ஹாய் வீடியோ பார்க்குற சகோதர சகோதரிகளே எல்லாருக்கும் வணக்கங்க. அங்கம்மா சமையல்ல உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி என்னன்னா பூண்டு சாதங்க. சகோதரி ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க பூண்டு சாதம் போடுங்க தோழின்னு. இன்னைக்கு நம்ம பூண்டு சாதம் தான் பார்க்க போறோம். இப்போ அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துடலாமா? நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நம்ம தொக்கு மாதிரி செய்யறதுக்கோ இல்லை varaity rice செய்யறதுக்கோ நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்டா இருக்கும். நான் இன்னைக்கு நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்க போறேன். நீங்களும் நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. முந்திரி எடுத்துக்கோங்க, கருவேப்பிலை எடுத்துக்கோங்க, பூண்டு எடுத்துக்கோங்க. பூண்டை நீங்க முழுசா போட்டாலும் பரவாயில்ல, இல்ல உரிச்சு போட்டாலும் பரவாயில்ல. எனக்கு முழுசா போட்டா ஒரு மாதிரி நர நரன்னு இருக்குன்றதுனால நான் உரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா சின்ன சின்ன பல்லா பார்த்து வாங்கிக்கோங்க. நாட்டு பூண்டா, அதான் டேஸ்டா இருக்கும் பூண்டு சாதத்துக்கு, நல்லா வாடையா இருக்கும். மிளகாய் வத்தல் எடுத்துக்கோங்க, நெய் எடுத்துக்கோங்க, உப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க, மஞ்சள் பொடி எடுத்துக்கோங்க, கொத்தமல்லி எடுத்துக்கோங்க, தக்காளி எடுத்துக்கோங்க, புதினா எடுத்துக்கோங்க, சின்ன வெங்காயம் உரிச்சு எடுத்துக்கோங்க. இவ்வளவுதாங்க இன்னைக்கு பூண்டு சாதம் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ என்னன்னா, நீங்க வந்து இந்த எடுத்து வச்சிருக்க பூண்டை நல்லா ஒன்றும் பாதியமா தட்டி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயத்தை நல்லா உரிச்சு நறுக்கி வச்சுக்கோங்க. தக்காளியை பொடி பொடியா நறுக்கி வச்சுக்கோங்க. கொத்தமல்லியை பொடி பொடியா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. புதினாவை நல்லா கிள்ளி வச்சுக்கோங்க. அப்புறமா வந்து கருவேப்பிலையை நல்லா கழுவி காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எது எது எவ்வளவு அளவு போடணும்னு நான் சொல்லிடுறேங்க. இப்போ நான் மூணு பேர் சாப்பிட்றதுக்கு தகுந்த மாதிரி தொக்கு ரெடி பண்ண போறேன். அதுக்கு என்ன அளவு போடணும்னு உங்களுக்கு சொல்லிடுறேங்க. தக்காளி நாலு தக்காளி எடுத்துக்க போறேங்க. வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நறுக்கி வச்சுக்கோங்க. அது மாதிரி புதினா ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பு தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி எடுத்து நறுக்கி வச்சுக்கோங்க. பூண்டு ரெண்டு கைப்பிடி அளவு நான் எடுத்துக்கிறேங்க. ரெண்டு கைப்பிடி அளவு பூண்டு முழுசா தோலோட கூட எடுத்துக்கலாம். நீங்க எடுத்து ஒன்றும் பாதியமா தட்டி வச்சுக்கோங்க. நான் வந்து நான் உரிச்சு வச்சிருக்கேங்க. எனக்கு தோல் இருந்தால் ஒரு மாதிரி பிடிக்காது, அதனால நான் உரிச்சு வச்சிருக்கேன். இது உங்களோட சாய்ஸ் தாங்க. நீங்க தோலோடவும் போட்டுக்கலாம், இல்லை தோல் நீக்கியும் போட்டுக்கலாம். வத்தல் உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க போட்டுக்கோங்க. முந்திரி சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டா போதுங்க, ரொம்ப போட தேவையில்லை. கருவேப்பிலையும் வந்து நம்ம எப்பயும் தாளிக்க போடுவோம்ல, அந்த அளவுக்கு ஒரு ரெண்டு லீஃப் போட்டா போதுங்க. ஓகேங்க. இப்போ பூண்டு சாதம் எப்படி செய்யலாம்னு பார்த்துலாங்களா? ஃபர்ஸ்ட் ஒரு வடச்சட்டி அடுப்புல வச்சுக்கோங்க. அதுல ஒரு ஸ்பூன் ஆயில் ஊத்திக்கோங்க, ஒரு ஸ்பூன் நெய் ஊத்திக்கோங்க. இது காஞ்ச உடனேமேவும் நம்ம தட்டி வச்சிருக்கோம் இல்லையா பூண்டு ஒன்றும் பாதியமா, அந்த பூண்டை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்க. அதுல நல்லா சிம்ல போட்டே வறுக்கணுங்க, கறிக்கிடக்கூடாது. அப்படியே பொன்னிறமா வறுக்கணும். அதை வறுத்துட்டு இருக்கும் போதேவும் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா வத்தல அதை கிள்ளி போட்டுக்கோங்க. இப்போ பூண்டு மிளகா வத்தல வறுத்துட்டு இருக்கோம் இல்லையா, அதுலயே நம்ம ரெண்டு லீஃப் கருவேப்பிலையே அதை உருவி போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்ததுக்கு அப்புறமா முந்திரி நீங்க ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ உங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்க சேர்த்துக்கலாங்க. அது ஆப்ஷனல் தான், நீங்க தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா பிரச்சனை இல்லை. இல்லாட்டினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இருந்தா போடுங்க, இல்லாட்டினா பிரச்சனை இல்லை. இப்போ இந்த நாளையுமே நம்ம நல்லா பொன்னிறமா நல்லா செவக்கிற மாதிரி வறுத்துடணுங்க. கருக விட்டுறக்கூடாதுங்க. சிம்லேயே போட்டு வறுத்துருங்க. இதை வறுத்து ஒரு ஆற வச்சு ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஆறுனதுக்கு அப்புறம் இதை குறை குறைன்னு அரைச்சி எடுத்து தனியா வச்சிடலாங்க. நம்ம ஆல்ரெடி இந்த பொருளெல்லாம் வறுத்து எடுத்துப்போம் இல்லையா வடச்சட்டி, அதே வடச்சட்டியில ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊத்திக்கோங்க, நல்லெண்ணெய் ஊத்திக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனேவும் நம்ம நறுக்கி வச்சிருக்க சின்ன வெங்காயத்தை அதில் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் தாங்க எல்லாத்துக்குமே டேஸ்டா இருக்கும். நம்ம அவசரத்துக்காக பெரிய வெங்காயம் வந்து அறுத்து போடுவோம், சீக்கிரமா அறுத்துடலாமேன்னு சொல்லி சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு. ஆனா சின்ன வெங்காயம் தான் எல்லாத்துக்குமே நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதனால சின்ன வெங்காயத்தை அரிஞ்சு அந்த எண்ணெயில போட்டுருங்க. இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதக்கினதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி புதினா அதில் சேர்த்துக்கோங்க. நல்லா இலையா கிள்ளி எடுத்துக்கோங்க. அந்த புதினாவை அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் புதினா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரிஞ்சு வச்சிருக்கோம் இல்லையா தக்காளி, நான் நாலு தக்காளி அரிஞ்சு வச்சிருக்கேன் பொடி பொடியா. அந்த தக்காளி அதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ தக்காளி கொஞ்சம் நல்லா வெந்து மசிஞ்சு வர மாதிரி இருக்குங்க. அந்த டயத்துல நம்ம கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் பொடி வந்து நம்ம வந்து கலருக்காக சேர்க்கிறோம், அதனால சும்மா ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகமாக சேர்க்க தேவையில்லைங்க. இப்போ மஞ்சள் பொடி உப்பெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சு வச்சிருக்கோம் இல்லையா மசாலா, அந்த மசாலாவையும் இதுல சேர்த்துக்கலாங்க. நல்லா சேர்த்துட்டு அந்த பச்சை வாடையெல்லாம் போற மாதிரி நல்லா சிம்ல போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபைனலா இறக்க போடுறப்ப நம்ம மல்லி தழை நறுக்கி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த மல்லி தழையை அதில் தூவி விட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ வந்து தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ சுட சுட சாதத்தை பண்ணி அந்த சாதத்துல கொஞ்சம் நல்லெண்ணெயோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தேங்காய் எண்ணெயோ இது வேணாலும் யூஸ் பண்ணலாம். நீங்க என்ன எண்ணெய் யூஸ் பண்றீங்களோ அதை யூஸ் பண்ணுங்க. நல்லெண்ணெய் தான் பொதுவாகவே இதுக்கு டேஸ்டா இருக்கும். நல்லெண்ணெய் கொஞ்சம் சாதத்துல ஊற்றி நல்லா பெசரிடுங்க.
அதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சிருக்கோம்ல இந்த பூண்டு தொக்கு, இந்த தொக்கு சாதத்துல போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துருங்க. இப்ப சுவையான சூடான பூண்டு சாதம் ரெடி. அவ்வளவுதாங்க, சுவையான பூண்டு சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பூண்டு தொக்கை நீங்க செஞ்சு ஃப்ரிட்ஜில் கூட வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாங்க, கெட்டு போகாது, நல்லா தான் இருக்கும். இல்ல நாங்க ஃப்ரிட்ஜில் வைக்க எங்களுக்கு பிடிக்காதுங்க, ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா வெளியில வச்சு கூட ஒரு ஒன் வீக் யூஸ் பண்ணலாங்க. கொஞ்சம் நல்லா மட்டும் சேர்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா என்ன கொஞ்சம் சேர்த்து சேர்த்துக்கிட்டீங்கன்னா நீங்க வெளியில வச்சு கூட ஒரு வாரம் பத்து நாள் கூட யூஸ் பண்ணலாங்க, கெட்டு போகாதுங்க. இதை நீங்க வெளியில வச்சு யூஸ் பண்ற மாதிரி இருந்தா தண்ணி மட்டும் சேர்த்துறாதீங்க. தக்காளி இருந்து வர தண்ணியே போதுமானதுங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி ஊத்துனீங்கன்னா தொக்கு கெட்டு போயிடும். அதனால இந்த தக்காளி இருந்து மசிஞ்சு வருது பாத்தீங்களா, அந்த தண்ணியே போதுமானதுங்க. எண்ணெய் மட்டும் கொஞ்சம் கூடுதலா சேர்த்துக்கிட்டீங்கன்னா ஒன் வீக் கூட நீங்க வெளியில வச்சே சாப்பிடலாங்க, ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஓகேங்க, இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அப்புறம் வேற என்ன மாதிரி ரெசிபிலாம் நீங்க எதிர்பார்க்கறீங்களோ அதையும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.